வாராகி அம்மாவும் இந்த அஷ்டமி திதியில நம் வழிபடும் போது நம் எதிரிகளை அழித்து நம் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகளையும் அழித்து நம்மளுக்கு பொன்னும் பொருளும் வாரி வழங்கி சொர்ண வாராகியாகவே நம்மளுக்கு காட்சியளிக்கிறார். இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த இந்த தேய்பிறை அஷ்டமியில நம்ம ஒரு எளிமையான வழிபாடு செய்தால் நம் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் எல்லாம் விலகி நம்ம வீட்டிலும் பொன்னும் பொருளும் சேரும். அந்த வழிபாடு எவ்வாறு செய்வது அப்படின்றது நம்ம சென்று பார்ப்போம். இந்த வழிபாடு தான் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இப்போ வாராகி அம்மா போட்டோ இருந்தா நல்லா சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வச்சிருங்க. அம்மாவுக்கு உண்டான சிவப்பு மலர்கள் வச்சிருங்க. மஞ்சள் மாலை வச்சிடுங்க. இப்போ எதுவுமே இல்லை, அம்மா போட்டோ எதுவுமே இல்லைன்னு சொல்றவங்க வந்து ஒரு அகல்ல கூட நெய் ஊத்தி, அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊத்தி கூட வாராகி அம்மாவா நினைச்சு அந்த அகல்ல சுற்றி சிவப்பு மலர்கள் பூக்கள் வச்சிடுங்க. அப்படி இல்லைன்னா கூட வீட்டுல இருக்கிற எந்த பூவா இருந்தாலும் வச்சிடுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பஞ்சு விளக்குகள் ஏத்தணும். பஞ்சு விளக்குகள் ஏத்துனா நம் வாழ்வில் இருக்கின்ற எல்லா பஞ்சங்களும் விலகி ஓடிடும் வாராகி அம்மாவுடைய அருளால். அதனாலதான் இந்த பஞ்ச விளக்குகள் நம்ம ஏற்றுறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அம்மாவுக்கு நெய்வேத்தியம் என்ன வைக்கணும்னு பாத்தீங்கன்னா, பூமிக்கு அடியில் விளைகிற மண்ணாலான பொருள் வந்து நெய்வேத்தியமா வைக்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா கழுங்கு வைக்கல் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நவதானியம். நம் வீட்டுல அன்னத்துக்கு குறைபாடு வராமல் இருப்பதற்கும் தனம் தானியம் எப்போதும் நம்மளுக்கு குறைவில்லாமல் இருப்பதற்கு நம்ம நவதானியத்தை வாராகி அம்மாவுக்கு வைத்து வழிபடணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாதுளை. இப்ப இந்த மாதுளை வந்து வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. இந்த மாதுளை வந்து குபேரருடைய ஆசி, குபேரருக்கு ரொம்ப ஒரு விருப்பமான பொருள் வந்து மாதுளை. அதனால இந்த மாதுளை கொண்டு நம்ம இந்த நேரத்துல நம்ம வாராகி அம்மாவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் சொல்லி அர்ச்சிப்பதனால் நம் வீட்டில் பொன்னும் பொருளும் சேரும்ன்றதே சொல்லப்படுகிறது. அந்த அர்ச்சனை எவ்வாறு செய்ய வேண்டும்ன்றது நான் கடைசியில சொல்றேன். இப்போ இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தரையை சுத்தம் பண்ணி இது மாதிரி அரிசி மாவு கொண்டு கோலம் போட்டு இப்போ நடுவுல ஒரு அகல்ல நல்லெண்ணெய் ஊத்தி திரி போட்டு வச்சிருக்கேன். இப்போ இதுல என்ன பண்ணணுன்றது நான் சொல்றேன். இப்போ என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த தேய்பிறை அஷ்டமியில நம்ம ஒரு சக்தி வாய்ந்த தீப வழிபாடு செய்யணும். அந்த தீப வழிபாடு எவ்வாறு செய்வது அப்படின்றது பாத்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்குங்க. எடுத்து தேவையான பொருள் என்னென்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, முதல் பொருள் வந்து 2 ஏலக்காய் எடுத்துக்குங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த தேய்பிறை அஷ்டமி வந்து வெள்ளிக்கிழமை வந்ததுனால மகாலட்சுமியுடைய அம்சம் நம்மளுக்கு எப்போதும் நிறைந்திருக்க இந்த ஏலக்காயை நம்ம வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 27 மிளகு. 27 மிளகு ஏன் வச்சிருக்கேன்னு பாத்தீங்கன்னா, நம் வீட்டில் இருக்கும் அனைத்து எதிர்மறை சக்திகளும் விலக்கக்கூடிய ஒரு பொருள்னா அது மிளகு. அதனாலதான் 27 மிளகு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெண்கடுகு. வெண்கடுகுன்னு சொன்னாவே அது பைரவரின் அம்சம் கொண்டதாகவே சொல்லப்படுகிறது.
பைரவர் எப்படி நம்மிடம் இருக்கும் எதிரிகளை அழித்து நம்மளை காக்கிறார்களோ அதே போல இந்த வெண்கடுகு அவரின் அம்சம் கொண்டதாக இருப்பதனால் நம் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள்லாம் விலக்கி நம் வீட்டில் பொன்னும் பொருளும் சேரக்கூடிய ஒரு பொருளாகவே இந்த வெண்கடுகு இருக்கிறது. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நம் முன்னோர்கள் இந்த வெண்கடுகு யூஸ் பண்ணி தான் சமையலுக்கு பயன்படுத்துவாங்க. இப்போ நிறையவே இந்த காலம் மாறி போச்சுனால இப்போ வெண்கடுகு பத்தி நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. இப்போ இந்த வெண்கடுகு எங்க கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில இருக்கும், இல்ல மளிகை ஸ்டோர்ல கேட்டா கூட கண்டிப்பா கொடுப்பாங்க. இந்த வெண்கடுகு நீங்க வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க. வைத்து இப்போ இது என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த 3 பொருட்களையும் நல்லா மூட்டையா கட்டி இப்ப இந்த நல்லெண்ணெய் ஊத்தி வச்சுக்கிற இந்த விளக்குல போட்டு நம்ம தீபம் ஏற்றினால் நம் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்தி எல்லாம் சிதறி ஓடிடும். எப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இந்த வெண்கடுகு அந்த நெருப்புல பட்டு எரியும் போது படபடபடன்று பொரியும். அப்படி பொரியும் போது நம் வீட்டில் இருக்கும் கண் திருஷ்டி ஏவல்கள் எதிர்மறை சக்தி எல்லாம் பொடி பொடி ஆகும்ன்றதே சொல்லப்படுகிறது. இப்போ இந்த சக்தி வாய்ந்த நேரத்துல இந்த அஷ்டமி திதியில வாராகி அம்மாவுக்கு அதீத சக்தி இருக்கும். இந்த சக்தி வாய்ந்த நேரத்துல வாராகி அம்மாவையும் பைரவரையும் நினைச்சு நம் வழிபடும் போது, அதுவும் சுக்கிர ஓரை நேரத்துல நம் இந்த வழிபாடு செய்தால் நம் வீட்டில் அனைத்து பொன்னும் பொருளும் சேர்வதுன்றது சத்தியமான ஒரு உண்மையாகவே சொல்லப்படுகிறது. அதனால்தான் இந்த வழிபாடு சுக்கிர ஓரை நேரத்துல செய்யணும். இப்ப சுக்கிர ஓரை எப்ப வருது, அஷ்டமி திதி எப்ப வருது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அஷ்டமி எப்ப தொடங்குதுன்னு பாத்தீங்கன்னா 2/2/2024 மாலை 4:03 தொடங்கி 3/2/2024 மாலை 5:21 வரை அஷ்டமி இருக்கிறது. இப்ப நம்ம வாராகி வழிபாடு சொன்னாவே நம்ம இரவு பூஜை தான். அதனால நம்ம வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 சுக்கிர ஓரை நேரத்துல, அதாவது சுக்கிர ஓரை காலையில 6 மணிலிருந்து 7 மணி வரை இருக்கு, மதியம் 1 மணிலிருந்து 2 மணி வரை இருக்கு, இரவு 8 மணிலிருந்து 9 மணி வரை இருக்கு. இப்போ நம்ம வாராகி அம்மாவுக்கு வழிபடுவதனால, வாராகி அம்மா சொன்னாவே அது இரவு பூஜை தான். அதனால அம்மாவுக்கு நம்ம இரவு வழிபாடு செய்தால் நம்ம 2 தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். பைரவருக்கு நம்ம எப்பவுமே ராகுகால பூஜை செய்வோம். இப்போ வெள்ளிக்கிழமை 10:30 12ல ராகுகாலம் வந்தது. ஆனா நம்மளுக்கு அஷ்டமி பிறக்கிறதே 4 மணிக்கு தான் பிறக்குது, மாலை 4 மணிக்கு தான் அஷ்டமி பிறக்குது. அதனால நம்ம ராகுகால பூஜை செய்ய முடியாது. அதனாலதான் நம்ம வாராகி அம்மாவுக்கு இரவு 8 to 9 சுக்கிர ஓரை நேரத்துல பைரவர் வழிபாடும் வாராகி அம்மா வழிபாடும் சேர்த்து நம்ம செய்யறதுனால இரட்டிப்பு பலனை தரக்கூடிய அஷ்டமினால இது ரொம்ப சிறப்பான அஷ்டமின்றதே சொல்லப்படுகிறது. அதனாலதான் இந்த வழிபாடை தவறாம நீங்க எந்த வேலை இருந்தாலும் சரி ஒரு 5 நிமிடம் ஒரு 10 நிமிடம் ஒதுக்கி இந்த வழிபாடை செய்து உங்க வீட்டில் இருக்கும் எல்லா கஷ்டத்தையும் நீக்கி பொன்னும் பொருளும் தேடி வர இந்த வழிபாடு செய்யுங்க. இப்ப நம்ம வாராகி அம்மாவுக்கு தீபங்கள் ஏற்றி வழிபடலாம்.
இப்போ அம்மாவுக்கு தீபங்கள் ஏற்றியாச்சு. இப்போ அம்மாவுக்கு நம்ம ஆர்த்தி காட்டி அந்த மூட்டையை அந்த விளக்குல போட்டு நம்ம முழு மனதோடு உங்க பிரார்த்தனையை சொல்லி வழிபடலாம். இப்போ நம்ம அம்மாவுக்கு ஆர்த்தி காட்டிடலாம் வாங்க. ஓம் வாராகி போற்றி, ஓம் பஞ்சமி தேவியை போற்றி, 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 ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம், ஓம் வாராகி போற்றி, ஓம் பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம், ஓம் வாராகி போற்றி, ஓம் பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம். இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு ஆர்த்தி காட்டிட்ட பிறகு இப்போ இந்த துணியில இருக்கிற இந்த மூன்று பொருட்களையும் எடுத்து நல்ல ஒரு மூட்டையை கட்டிடுங்க. மூட்டையை கட்டிட்ட பிறகு இப்போ இந்த மூட்டையை வந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த விளக்குல போட்டுடணும். இப்போ இந்த விளக்குல போட்ட பிறகு இப்போ அந்த தீபம் அப்படியே எரியட்டும். இப்போ நம்ம அம்மா கிட்ட இப்போ கேளுங்க, உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அம்மாவை முழு மனதோட முழு பக்தியோட அன்போடு கேளுங்க. அம்மா கிட்ட ஒரு தாய்கிட்ட கேட்குற மாதிரி அம்மாவை பணிவன்போடு பக்தியோடு அம்மா கிட்ட நம்ம கேட்கும்போது அனைத்தும் நம்மளுக்கு தரக்கூடியவள் வாராகி. உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும், ஒரு வேலை கிடைக்கணுமா, நம் வீட்டுல கஷ்டம் விலகணுமா, கடன் தீரணுமா, குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கிடைக்கணுமா, எல்லா செல்வத்தையும் தரக்கூடியவள் வாராகி, குழந்தைகளை ரட்சிப்பவள் வாராகி. அதனால நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த நேரத்துல அம்மாவை முழு மனதோடு நம்ம வேண்டி வழிபடும் போது அம்மா நம்மளுக்கு அனைத்து செல்வத்தையும் தரக்கூடியவள் வாராகி. அம்மாவுக்கு இந்த நேரத்துல இந்த அஷ்டமி திதியில ஒரு பொருள் கொண்டு அர்ச்சனை செய்யணும்ன்றது சொன்னேன். அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா மாதுளை தான். இப்ப இந்த மாதுளைய நம்ம ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் சொல்லி அர்ச்சிக்கணும். அர்ச்சித்த பிறகு அந்த மாதுளையை நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வந்தோம்னா நம்ம குழந்தைக்கு வந்து நல்ல தெளிவா பேசி கல்வியில ரொம்ப சிறந்து விளங்கக்கூடிய ஒரு வழியாக இந்த வழிபாடு இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா எப்படி அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாதுளையை எடுத்துக்குங்க. எடுத்து இப்போ இந்த வழிபாடு செய்தா நம்ம வீட்டுல அதிகமான பொண்ணும் பொருளும் சேரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் சொல்ல போறேன். அது என்ன மந்திரம்னு பாத்தீங்கன்னா, இப்போ மாதுளையை கொஞ்சோண்டு கையில எடுத்துக்குங்க. எடுத்துட்டு வாராகி அம்மா கிட்ட போய் ஓம் ஸ்ரீம் ஹரீம் க்ளீம் வாராகி தேவியே நமக, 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 ஓம் ஸ்ரீம் ஹரீம் க்ளீம் வாராகி தேவியே நமக.
அப்படின்னு சொல்லி அம்மாவை முழு மனதோடு அர்ச்சனை செய்யுங்க. அர்ச்சனை செய்து இந்த பிரசாதத்தை குழந்தைகளுக்கும் நீங்களும் எடுத்துட்டு வாங்க. அப்படி எடுக்கும் போது இந்த சக்தி வாய்ந்த இந்த மாதுளை வந்து வாராகியுடைய அம்சம் கொண்டது. அது மட்டும் இல்லாம குபேரருக்கு ரொம்ப விருப்பமானது. நம் வீட்டுல எந்த கஷ்டம் இருந்தாலும் அது விலகி பொன்னும் பொருளாக மாற இந்த அர்ச்சனையை இந்த மந்திரம் சொல்லி வழிபடுவதால் நம்மளுக்கு அதீத நன்மைகள் கிடைக்கும். அற்புதமான ஒரு வழிபாடுனா இது ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு. இந்த அஷ்டமியில நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்து ரொம்ப சிறப்பானது. இந்த சுக்கிர ஓரையில இந்த மந்திரத்தை சொல்லி இந்த அர்ச்சனை செய்தால் நம் வாழ்வில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் ஆற்றில் தண்ணி போவது போல அடித்து போயிடும்ன்றதே சொல்லப்படுகிறது. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த வழிபாடு இந்த TheipiraiAshtami வழிபாடு. இந்த வழிபாடு நீங்களும் சரியான முறையில் செய்து காலபைரவருடைய அருளையும் வாராகி அம்மாவுடைய அருளையும் முழுமையாக பெறணும்னு சொல்லி இறைவனை நான் முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் வாராகி தேவியே போற்றி.